கும்பகோணம் பேருந்து நிலையம் மாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் புதிய பஸ் ஸ்டாண்ட் வியாபாரிகள் நல சங்கம் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் காந்தி பூங்காவில் நேற்று நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கும்பகோணம் புதிய பஸ் ஸ்டாண்ட் வியாபாரிகள் நல சங்க தலைவர் மாணிக்கம் தலைமை வகித்தார். மாநகராட்சி கூட்டத்தில் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி நிறைவேற்றப்பட்ட சிறப்பு தீர்மானம் ஒன்று படி குடந்தை புதிய பஸ் ஸ்டாண்டை பைபாஸ் சாலைக்கு மாற்றும் தீர்மானத்தை ரத்து செய்யக்கோரி தமிழக அரசை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் சிவசேனா கட்சியின் மாநில துணைத் தலைவர் பூக்கடை எஸ் ஆனந்த், தஞ்சை கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் பாரதி மோகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமநாதன், பாரதிய ஜனதா கட்சியின் தஞ்சை மாவட்ட தலைவர் தங்க கென்னடி, தேமுதிக மாவட்ட செயலாளர் கோ சங்கர், அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச் செயலாளர் செந்தில் முருகன், வணிகர் சங்க தலைவர் சேகர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள் புதிய பஸ் ஸ்டாண்டை இடமாற்றம் செய்ய வேண்டாம் என்ற மாநகராட்சி சிறப்பு தீர்மானத்தை ரத்து செய்ய கோரியும் பேசினர். இதில் புதிய பஸ் ஸ்டாண்ட் வியாபாரிகள் நல சங்க நிர்வாகிகள் தமிழ் மாறன், கார்த்திகேயன், சதீஷ்குமார் மற்றும் பழக்கடை உரிமையாளர்கள், பூக்கடை வியாபாரிகள், ஆட்டோ கார் ஓட்டுநர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியில் வியாபாரிகள் சங்க துணைத் தலைவர் கோவிந்தராஜ் நன்றி கூறினார்.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு சுத்தளவு இந்த பஸ் ஸ்டாண்டு மாற்றப்பட்டுச்சுன்னா பெரிய லாஸ் ஆகும். அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இது தனிநபர் பிரச்சனையா எடுத்துக்காம இந்த பஸ் ஸ்டாண்டு மாத்து நோக்கம் அடுத்த இடம் நவுந்துச்சுன்னா இந்த கும்பகோணம் ஃபுல்லாவே இந்த காந்தி பார்க்கில் நிற்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆன்மீக.
எங்களுடைய புதிய மாவட்ட தலைவர் தங்க கென்னடி அவர்களுக்கும், அதே போல நகர தலைவர் நீலமேகம்.